ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் M G K. நண்பர்களே, ஷார்ட்ஸில் தான் உங்களை அதிகமாக சந்திச்சுட்டு இருந்தேன். நீண்ட நாளாக யூடியூப் பதிவு போடணும்னு ஒரு ஆசை, அதற்கான கண்டென்ட்டும் டைமும் கிடைக்கல. சரி, எப்படியே விட்டு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தா, நம்ம உங்களுக்கே தெரியும், நம்ம ஜோதிடத்தில் வந்து எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். மோஸ்ட்லி கிரிக்கெட்டில் தான் பண்ணிட்டு இருந்தோம், அரசியலில் தெரிஞ்சவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். அதில் இப்போ ஒரு சான்ஸ் இன்னைக்கு இருந்த ஒரு டைம்ல வந்து நாளான்னைக்கு பீகார் சட்டசபை தேர்தலுடைய முடிவுகள் வரப்போகுது. அப்போ அதை பற்றி ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு யோசனையில தான் இந்த வீடியோ போடுறேன். இது நம்ம வந்து பீகார் சட்டசபை தேர்தல் நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி இம்பேக்ட் பண்ணுங்கிறதுக்காக இல்லை, ஜோதிடத்துல எவ்வாறு இது வந்து அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கருத்தாய்வா வச்சுக்கலாம். ஏன்னா இது நாளைக்கு நடக்க போறது இன்னைக்கு சொல்றோம், இதுல எவ்வளவு தூரம் முன்னாடி இருக்கு பின்னாடி இருக்குன்னு பாத்துக்கலாம். இதே தான் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒப்பீடாக ஜோதிடத்துல எடுத்துட்டு போக முடியும். அந்த வகையில வாங்க பீகார் சட்டசபை தேர்தலுக்குள்ள போகலாம். ஆஹ் உலகத்திலேயே ஆஹ் நம்ம இந்தியா தான் வந்து ஜனநாயக முறைப்படி தேர்தலில் வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். இவ்வளவு பரந்து விரிந்த ஆஹ் நிலப்பரப்பு, மக்கள் தொகை, ஆஹ் பல்வேறு மொழிகள், மாகாணங்கள், மாவட்டங்கள், மாநிலங்கள், இதுல வந்து ஒரு எலெக்ஷன் நடத்தி அதில் ரிசல்ட்ஸ் எடுக்கிறோம். நமக்கும் பீகாருக்கும் எவ்வளவோ டிஸ்டன்ஸ், அங்க என்ன பேசுறாங்க என்ன நடக்கிறாங்கன்னு தெரியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நாம் எல்லாரும் இந்தியர்கள் என்ற பாணியில வந்து அந்த முடிவுகளை நம்ம உற்று நோக்கி இருக்கணும். ஏன்னா இதுதான் ஜனநாயக கட்டமைப்பு. பீகார்ல ஒண்ணு நடந்தாலும் அது இந்தியர் இந்திய கட்ட கட்டமைப்புக்குள்ள இருக்கு. அதுல என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது தான் இப்ப எல்லாரும். அதே மாதிரி தான் நாளைக்கு அடுத்த வருஷம் நம்மளது தமிழ்நாடு எலெக்ஷன் வரும்போது நார்த் பீப்புள் இங்க பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கலந்தது தான் நமது இந்திய ஜனநாயகம். இப்போ சட்டசபையில எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வீடியோ லென்த்தா எடுக்க முடியாது, எடுத்தா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால சுருக்கமா சொல்றேன். இப்போ எலெக்ஷன் பார்க்கும்போது நிறைய பார்ட்டிஸ் இருப்பாங்க, ரீஜனல் பார்ட்டிஸ் நிறைய உள்ளுக்குள்ள இருப்பாங்க. மெயினா எப்பவுமே கண்டென்ட்ங்கிறது ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, ஏ அண்ட் பி தான் இருப்பாங்க. இங்கேயும் எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டிலையும் அதிமுக திமுக தான், அதுக்கு பின்னணி கூட்டணி நிறைய இருக்கலாம். ஆனா ஆட்சி அமைக்க போறது என்னமோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளதான் மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த சூழ்நிலையிலையும் இருக்கும். அது வந்து மாறணும்னா ஒரு பெரிய புரட்சி இருக்காம இந்த ரெண்டும் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது போலதான் எல்லா ஊர்லயும் இருக்கும். நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எடுத்துட்டாலும் சரி, காங்கிரஸ் பிஜேபி அப்படிதான் இருக்க முடியும். அதுக்குள்ள நிறைய கட்சிகள் இருக்கலாம். ஆனா நம்ம எப்படி அனலைசேஷன் பார்க்கும்போது ரெண்டு மிகப்பெரிய கட்சிகளை தான் எடுத்து பார்க்க முடியும். மீதி பேர் ஜெயிச்சாங்கன்னா நம்மளுடைய இதுல இருந்து அவுட் ஆஃப் the syllabus மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ரேராகவும் நடக்கும், நடக்கக்கூடாதுங்கிறது இல்லை. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்ப பீ அங்க பீகார்ல வந்து ரெண்டு கூட்டணி தான் வச்சிருக்கிறாங்க. ஆஹ் உங்களுக்கே தெரியும், என்டிஏங்கிறது பிஜேபியோடைய சப்போர்ட்ல இருக்கக்கூடிய கூட்டணி. அடுத்தது மகாகத்பந்தன்கிற கூட்டணி வந்து தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் கூட்டணி. இதுல நிதிஷ்குமார், அதுல தேஜஸ்வி. இப்ப வந்து நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும்னா, இவங்க ரெண்டு பேர்த்தோடைய ஹாரோஸ்கோப் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இப்ப டைம் லிமிட்ல இப்படிதான் எடுக்கணும். கட்சியோட இதெல்லாம் எடுத்துட்டு வர்றதுங்கிறது ரொம்ப அக்யூரேட் ப்ரெடிக்ஷன்ல போகும். நமக்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அந்த மாநிலங்களை பத்தி நமக்கு அவ்வளோ டேட்டாஸ் கிடைக்காதனால இரு பெரும் தலைவர்களுடைய அதுவும் அவங்க கொடுத்திருக்கிற பிறந்தநாள் டேட்டா பத்தி நம்ம இதுல இருந்து தான் எடுக்கிறோம், சர்ச்சில் இருந்து தான் எடுக்கிறோம். அதை வைத்து அனலைஸ் பண்றோம். இது அனலைஸ்ல வந்து முக்கியமான பதிவுகள் எப்படி வருது, நாளை நாளை மறுநாள் அதாவது பதினாலாம் தேதி இந்த முடிவுகள் இதை ஒட்டி வருதாங்கிறதையும் பார்க்கலாம். இதுல வந்தால் சிறப்பு, வராட்டி எதுன்னா இது ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் ஆட்சி பிடிக்க போறாங்க. பட் இதோடைய தாக்கங்கள், ஜோதிட ரீதியான தாக்கங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த கண்டென்ட்ல பார்க்க போறோம். ஓகே, நெக்ஸ்ட் இப்ப நம்ம ஜாதகத்துக்குள்ள போறோம். நிதிஷ்குமார் அவர் வந்து உங்களுக்கு ரிஷப லக்னம்ல இருக்காரு, விருச்சிக ராசியா இருக்காரு, இவ்வளவு போதும். அதே மாதிரி இந்த சைடு தேஜஸ்வி எடுத்துட்டோம்னா அவர் மேச லக்னமா இருக்காரு, ஆஹ் கும்பராசியா இருக்காரு. ஓகேங்களா? இதுதான் நம்ம ஜாதகத்துல உள்ள எடுத்துக்கிறோம். மீதி எல்லாம் என்னோட ஒர்க்கிங்ல டேட்டாஸ் நிறைய எடுத்திருக்கேன். ஏன்னா சில விஷயங்களை நம்ம உள்ள இருந்து பேசணும், கட்டம் போட்டு சொல்லணும், அது நமக்கு பயனளிக்காது. இப்ப நேரா சப்ஜெக்டுக்குள்ள போறோம். இப்ப இவங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ராசி, அந்த இதை வைத்து பார்க்கும்பொழுது எப்படி எப்படிலாம் செயல்பட போகுது இந்த எலெக்ஷன் ரிசல்ட். வாங்க, பதினாலாம் தேதி காலையில ஆஹ் ஒன்பது எட்டரை மணிலேருந்தே உங்களுக்கு ஆஹ் தபால் ஓட்டுகள் எண்ணப்படும். அதே மாதிரி வந்து சீரியஸான ஆக்ஷன்ஸ் வந்து கவுண்டிங் போயிட்டு இருக்கும். இப்போ இந்த டைம்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஆஹ் காலையில எட்டு மணி முதல்னு வச்சுக்கோங்க, எட்டு மணி முதல் ஒன்றரை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மிக்ஸ்டு ரிசல்ட்டாக தான் போயிட்டு இருக்கும். கண்டிப்பா தேஜஸ்விக்கு வந்து ஒரு கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஆஹ் கொஞ்சம் க்ளோஸ் கான்டெஸ்ட் வர்ற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆஹ் அதாவது கவுண்டிங் நம்பர்ஸ் ப்ரோக்ரஸ்ல. அப்ப பார்க்கும்போது என்ன நடக்குது, இங்க கொஞ்சம் செட்பேக்ஸ் இருக்கலாம் நிதிஷ்குமாருக்கு. அப்புறம் கொஞ்சம் கோலாகலமாக அந்த ஆப்போசிட் பேங்க்கு அவங்களெல்லாம் கொஞ்சம் சந்தோஷங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கும். பட் இந்த நிலைமை மதியம் சரியாக ஒன்றரை மணிக்கு மேல மாற்றம் ஏற்படும். இந்த ஒன்றரை மணி ரெண்டு மணி அளவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்ல கவுண்டிங்ஸ் வந்து கொஞ்சம் ஃபேவரபுளா வந்து நிதிஷ்குமார் அணிக்கு வரும். நாலரை வரைக்கும், நாலு கரெக்டா நாலு நாற்பது வரைக்கும் வரக்கூடிய கவுண்டிங்ஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நிதிஷ்குமாருக்கு வந்துடும். அகைன் அந்த டிக்ளரேஷன் சொல்லக்கூடிய டைம் வந்து சில டிக்ளரேஷன்ஸ் தள்ளி போகலாம் ஏதாவது இஷ்யூஸ்னால. But most of the declaration சட்டசபைங்கிறதுனால ஏழு டு எட்டுக்குள்ள நிறைவடைந்து விடும். அந்த டைம்ல பெரும்பாலான முடிவுகள் வந்து நமது நிதிஷ்குமார் அணிக்கு வந்து சாதகமாக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நண்பர்களே, இங்க ஒண்ணு பதிவு பண்றேன், இது வந்து க்ளோஸ் காலா தான் இருக்கும். நிதிஷ்குமாருக்கு தான் அந்த பெருவாரி. இப்ப நம்ம இதுல வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது யாருன்னா அவரும் ஜெயிக்கணும், அவங்க டீமும் ஜெயிக்கணும், மெஜாரிட்டி கிடைக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது நிதிஷ்குமாருடைய ஹாரோஸ்கோப் வந்து அன்னைக்கு டிக்ளரேஷன்ல ரொம்ப ஃபேவரபுளா தான் வருது. ஸோ அவங்க கவுண்டிங்ல ஜெயிக்கிறதுக்கு ஜாஸ்தி வாய்ப்பு இருக்கு. ஆறாம் தேதி நடந்த முதற்கட்டம் நூத்தி இருபத்தோரு இது சட்டசபை தேர்தல் நடந்திருக்கு. பதினொன்னுல நூத்தி இருபத்தி ரெண்டு நடந்திருக்கு. ரெண்டுமே சேர்ந்து ஒரே நாள் கவுண்டிங். டோட்டலா இருக்கக்கூடிய அந்த கவுண்டிங் டூ ஃபார்ட்டி த்ரீல வந்து இந்த இதுல மெஜாரிட்டி பிடிக்கக்கூடிய அதிகமான வாய்ப்பு நம்ம ப்ரெடிக்ஷன்ல நம்ம நிதிஷ்குமாருக்கு தரோம். அது மட்டும் இல்ல, ஒரு இன்னொரு ஹிண்டையும் கொடுக்குறேன். நிதிஷ்குமார் வந்து இதுல ஜெயிச்சு அந்த பதவியில இருந்தாருன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் அதற்கு தங்கு தடை இல்லாம போறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க, ஏன்னா இது வந்து ஜாயிண்ட் இது தானே ஜெயிக்கிறாங்க பிஜேபி ஜேடியூல, ஏதாவது நடக்கலாம். அப்படி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இவருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்துல இங்க தேஜஸ்வியில நம்ம பார்க்கும்போது இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பின்னாடி அரசியல் வாழ்க்கையில கொஞ்சம் சேஞ்சஸ் வரலாம். இல்லைன்னா இதுலயே ஒரு மிகப்பெரிய இல்லாட்டி மேல நம்ம சொல்லக்கூடிய பார்லிமெண்ட்ல இதுல மாறி வர்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. எப்படி இருந்தாலும் ஆஹ் இரு பெரும் தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இவர்கள் யார் ஜெயித்தாலும் இது இந்தியாவின் ஜனநாயக வெற்றி என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் M G K.